அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவே அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் சுதர்சனாய வித்மிகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வா வார ராசி பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மிதுனத்தில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தந்து கொண்டிருக்கிறார். மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசிக்கு இந்த வார கிரகங்கள் சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா? நல்ல பலனையே தருங்க, சூப்பரான பலனையே எதிர்பார்க்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களுடைய சஞ்சார நிலை குரு பன்னெண்டில் இருந்த போதிலும் பதினொன்றில் செவ்வாய் இருக்கார், பத்தில் ராகு இருக்கார், ஒன்பதில் சனி பகவான் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வார கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலேயே ராசிநாதன் ராசியில் இருக்கார். ராசிநாதன் இன்னும் பன்னெண்டு மாதமும் அங்கே உட்காந்துருக்க போகிறார். அவர் ஒரு மாதம்தான் இருப்பார். ஸோ ராசிநாதன் ராசியில் இருக்கிறது, இதெல்லாம் மாத கிரகங்கள். இப்போ ஒரு மாதம் இருக்க, இப்போ இந்த வாரம் இருக்கிறாருன்னு சொன்னால் அப்போ அமக்கலமான பலனை தருவார் இல்லையா? அந்த ராசிக்கு நல்ல பலனை தந்தாக வேண்டும் இல்லையா? சொந்த வீட்டுக்கு நல்லது செய்யணும் இல்லையா? அப்போ கண்டிப்பாக இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இன்னும் பிற டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்ற அன்பர்கள் அத்துணை புதனுடைய ஆதிக்கம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அன்பு அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் நல்லா சூப்பராக இருக்க போது சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், வார இறுதியில் சுக்கிரன் அங்கே வந்துடுறார், சூரியனும் அங்கே வந்துடுறார். அப்போ புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்தை சனி பார்க்குறார். இந்த மூணாம் இடம் சனி பார்வையில் இருக்குது அப்படின்னா இந்த க எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதமாகும். அது மட்டும் இல்லை, இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அல்லது இளைய சகோதரர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அவங்களுக்கும் சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி குறுகிய தூர பயணத்தால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. மற்றபடி உங்களுக்கு எடுக்கின்ற காரியங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் தடங்களாகி பிறகு தான் சக்ஸஸ் ஆகும். எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது சூப்பருங்க. மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்க்கிறது என்பது கொடுத்து வைக்கணுங்க. இந்த நாலாம் இடம் அற்புதமாக இருக்கிறது பாருங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்தவரை படிக்கிற பிள்ளைங்க என்ன கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ அதை சாதிக்க முடியும். ஒரு நீட் எக்ஸாம், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எது எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு அது ஒரு உன்னதமான ஒரு முத்தாய்ப்பான ஒரு பலனை தரப்போகிறது. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைச்சி அதில் சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம். அப்போ சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்க போகிறார்கள். இந்த வாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லலாம். அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஆட்சி பீடம் ஏறி இருப்பது சிறப்பு. ஆதலால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், பூர்வீகத்தின் புண்ணியத்தால் நீங்கள் எதையும் கடவுளுடைய அனுகிரகத்தால் சாதிக்கப் போகிறீர்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தை இது நாள் வரைக்கும் சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார். எதிரிகளால் தொல்லை ஏற்பட்டது, கடன் பிரச்சனைகள் இருந்தது, தேக ஆரோக்கிய குறைவு இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுதும் அதே சனி பகவான் பார்த்தாலும் கூட உங்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ வந்து எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கலாம். தேக ஆரோக்கியத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக அமையும், இனி குறையில்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது தேக ஆரோக்கிய ஆரோக்கியத்திலையும் சிறப்பாக இருப்பீங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆரோக்கிய குறைவு இது வரைக்கும் இருந்து வந்திருக்கலாம், இப்போ நல்லா இருக்கும். அதாவது சுகமாகவும் இருப்பீங்க. சுகஸ்தானாதிபதி நல்லா இருக்குது, ஆரோக்கியஸ்தானமும் சிறப்பாக இருக்கிறதால மிதுன ராசி அன்பர்களுக்கு ஃபிசிக்கலி You will be alright this week. இந்த எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தரக்கூடிய இடம். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியங்கள். ஒன்று அவங்க ப்ரொமோஷன் கிடைக்கணும், அதில் ஒரு வருமானம் சந்தோஷம். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். மற்றபடி ஒன்பதாம் இடம் புண்ணிய சனி, சிவகடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். சிவனை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் தந்தை, தந்தை வழி சொந்தங்கள், தந்தை பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும், பாக்கியமாக எல்லாம் அமையும். பத்தில் ராகு இருக்கார், இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் நம்பி கடன் வாங்கி அரசு மூலியமாகவோ வங்கிகளின் மூலியமாகவோ தனியார் துறையின் மூலியமாகவோ கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விரிவாக்கம் பண்ணுங்க, நல்ல ரெட்டிப்பு லாபத்தை தரும். அதே நேரத்தில் ச அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். இல்லை இதெல்லாம் இல்லைங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, அதாவது electrical, electronical goods, computer, laptop போன்ற ப்ரொடக்ஷன், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அதை யூஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்பு. பதினோராம் இடம் சிறப்பாக இருப்பதால் செவ்வாய் பூமிகாரகன், அதனால் ஆதாயம் உண்டு. ஒரு சிலர் சொத்து பத்துக்கள் மூலம் ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், தந்தை வழியில் செலவினங்கள் ஏற்படும், பிள்ளைகள் வழியில் கூட செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரம். மொத்தத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு முத்தாய்ப்பான வாரம்.